ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நாகூர் தர்காவில் கொடியேறிச்சு, கந்திரி விழா தொடங்கிடுச்சு. அதுக்காண்டி ஊர்வலம் நடந்தது. அந்த ஊர்வலத்தை தான் நான் இப்போ உங்களுக்கு காட்டிகிட்ருக்கிறேன். இது அந்த சவுண்டுலேயே அவங்க கொடுக்குற அந்த பொதுமக்களுடைய சவுண்டோடு பார்த்தா தான் அழகாக இருக்கும். அப்படிங்கிறப்ப நான் வந்து ஃபேஸை காட்டாமல் விட்டதுனால நான் வந்து இடையில உங்களுக்கு என்னோடய குரலை கொடுத்துருக்குறேன். இப்போது நான் வந்து என்னோடய சேனல் தான் அப்படிங்கிறது என்னோடய கண்டென்ட்டு தான் நிரூபிக்கணுண்டு. வந்து நீங்கள் அந்த ஒரிஜினல் சவுண்டோடு பாருங்கள். அதனால் அந்த சவுண்டை கொஞ்சம் குறைச்சி வச்சு உங்களுக்கு நான் கொடுத்துருக்குறேன். இது நான் வந்து நிறைய 2-3 பார்ட்டாக எடுக்கிறதா இருக்கிறேன். ஏன்னா இப்போதைக்கு அவசரத்துக்கு கொஞ்சமாக உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இன்னும் நிறைய இருக்குது இதில் காட்ட வேண்டியது. நான் உங்களுக்கு அதை பொறுமையாக நான் உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் ஒன்று ஒன்றா பாருங்கள். இது பார்ட்டு 1ன்னு வச்சுக்கோங்களேன். இது சாயந்தரம் வந்து நேற்றெல்லாம் மழையாக இருந்துச்சு. எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. மழையாக இருக்குது, எப்படி கொடி ஏறுமா என்ன அப்படிங்கிற மாதிரி. அப்படி ஏறுங்கிற நம்பிக்கை இருந்தது. ஆனால் ரொம்ப சிரமப்பட்டு கொடி ஏற்றுவாங்களேன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா மழையில் நனைஞ்சிட்டா கொடி பறக்காது இல்லையா, அப்படியே துவண்டு கிடக்கும் ஈரத்தில் அப்படின்ட்டு அதெல்லாம் யோசனையாக இருந்துச்சு. என்ன ஒர்க் பண்ண போகுது தெரியலையே, ரொம்ப கடுமையாக இருக்கே. ஃபஸ்ட்டு ரெட் அலர்ட்னு சொன்னாங்க பாமரம் வரும்போது, பாமரம் ஏற்றும்போது. அது பிறகு பார்த்தா ரெட் அலர்ட் இல்லை அப்படின்னு நல்லபடியாக பாமரத்தை ஏற்றுனாங்க. அதுக்கு பிறகு மறுபடிக்கும் இப்போது வந்து திரும்பவும் உங்களுக்கு இந்த மழை கனமழை கனமழைன்னுட்டு இருந்தாங்க. அது ஒரு யோசனையாக இருந்துச்சு. பாமரம் ஏறினாலும் சரி கொடி ஏற்றுறதுக்கெல்லாம் உங்களுக்கு சிரமமாக இருக்குது. அதாவது 5 மணி நேரம்லையும் அட் ஏ டைமில் ஏற்றுவாங்க. ஒரு சவுண்டு இங்கேருந்து கொடுத்தாங்கன்னா 5 மணி நேரமும் ஒன்றா ஒரே டைமில் ஏற்றணும். அது மாதிரி மழையில் அதெல்லாம் கொஞ்சம் சிரமமாக இருந்திருக்கும். அல்லாவோட இதை கொண்டு பாஷா நாயகத்துடைய கந்திரி ஊர்வலம் சிறப்பாக நல்லபடியாக முடிஞ்சது. அதை உங்களுக்கு நான் சொல்லணுங்கிறதுக்காண்டி தான் இதை போட்டுக்கிறேன். நீங்கள் பாருங்கள், வாட்சிங்க. இது வர்றது பாருங்கள். இது வந்து சாம்பிராணி சட்டி வருது. இங்கே வரும்போது புகை ரொம்ப அதிகமாக விட்டுட்டு வருது. நல்லா பரக்கத் செய்வான். பார்க்க ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் பார்த்து சந்தோஷப்படணுங்கிறதுக்காண்டி தான் நான் ஏற்கனவே இதை லைவ் பண்ணிட்டேன். ஆனால் லைவ் பண்ணப்போ என்னன்னு தெரியல, ஏதோ ஒரு பிரச்சனை. அது அன்லிஸ்டடில் தான் வந்துச்சு. உங்களுக்கு டைரெக்டாக காட்டு பப்ளிக்கில் வர முடியல. அது என்னன்னு தெரியல, ஏதோ பிரச்சனை. அதை மறுபடிக்கும் திருப்பி ஏதோ காப்பிரைட்டு காட்டுச்சு, அதை அப்படியே டெலிட் பண்ணிட்டேன். மறுபடிக்கும் செகண்ட் டைம் இதை நான் உங்களுக்கு எடுத்திருக்கேன். அதனால் வந்து முழுசாக ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து என்னால் எடுக்க முடியாமல் போயிடுச்சு. இடையில என்னால் கிடைச்ச வரைக்கும் நான் எடுத்திருக்கேன். இது ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். வந்து பார்க்கவே நல்லா இருக்குது, அலங்காரமாக இருக்குது. ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொன்று வரும். இதுதான் சாம்பிராணி. இது போனது சட்டி பல்லாக்கு அதெல்லாம் ஒன்று ஒன்றா சொல்லுவாங்க வரிசையாக. இது வந்து மஞ்சு மணராக்கும் கொடி போகிறது. 5 கப்பலில் போகும். அந்த கப்பல்லையே எழுதியிருக்கும், இந்த கொடி வந்து இந்த மணரா எந்த கப்பலில் இந்த மணராவுடைய கொடி போகுது அப்படின்னு. அது வலிமை எப்போவுமே வர்றது. நான் இப்போ பிடிச்சது தர்கா மணராடி தெரு முனையில் நின்று பிடிச்சேன். அது மலேசியா ஸ்டோர், மலேசியா மார்ட்னு ஒரு கடை இருக்குது பார்த்தீங்களா, பெரிய மணராக்கு எதிர்த்த மாதிரியே இருக்கும். அந்த முனையிலேருந்து தான் நான் பிடிச்சேன். அதான் என்னால் கூட அவ்வளோ இவ்வளோ கிட்டக்க என்னால் பிடிக்க முடிஞ்சது. இது பாருங்கள், இப்போ வர்றது இது பேர் என்னன்னு தெரியல, மறந்துட்டேன். இதுவும் நல்லாயிருக்கும். அதில் ஒன்று ஒன்று செட்டி பல்லாக்கு அதில் ஒன்று ஒன்றா சொல்லுவாங்க, என்னென்ன சொல்லுவாங்க அதெல்லாம். இதுக்கெல்லாம் ஒவ்வொன்றுக்கும் பேர் இருக்குது. நான் அடுத்த தடவை நான் எடுக்கிறப்போ உங்களுக்கு நான் இது பேரெல்லாம் நான் உங்களுக்கு கரெக்டாக தெளிவாக சொல்கிறேன். ஒன்று ஒன்று கேட்டு வச்சுக்கிறேன். நான் கேட்டு வச்சு உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன். இப்போதைக்கு நீங்கள் இதை பார்த்துக்குங்க. அதுலேயே எழுதியிருப்பாங்க ஒவ்வொன்றுலையும், இது எந்த ஊரில் இருந்து வருது, இது யாருடைய இது, இதெல்லாம் அதிலேயே எழுதியிருப்பாங்க. ஒரு எத்தனை வருஷம் ஆச்சு, இது எத்தனை வருஷமாக இந்த ஊர்வலம் வந்துக்கிட்டு இருக்குது, இதெல்லாம் அவங்க எழுதிட்டு இருப்பாங்க. யாரும் யாரையும் இதிலெல்லாம் கட்டாயப்படுத்துறதில்ல. அவங்களா ரொம்ப பிரியத்தினால கம்பலில் அவங்களுடைய ஆர்வத்தினால தான் வந்து எல்லாருமே வருஷ வருஷம் விடாப்பிடியாக நாங்கள் வருவோம், நாங்கள் செய்வோன்ட்டு வந்து செய்கிறாங்க. முடிஞ்ச வரைக்கும் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்து தான் உங்களை போலீஸ் பாதுகாப்பு கொடுத்து இவ்வளோ உயரந்தான் இருக்கணும், இவ்வளோ தான் இருக்கணும், இப்படி தான் இருக்கணுன்றெல்லாம் கொண்டு உங்களுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இருந்தாலும் இன்னும் கூட கொஞ்சம் ஒழுங்குபடுத்தலாம் போலீஸ்காரங்க. ரொம்ப போலீஸ் பாதுகாப்பு இருந்துச்சு. எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு பார்க்கும்போது. பெரிய மனோட அழகை பாருங்கள், அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது வந்து இன்னும் கொடி ஏற்றலை, வந்து அதை கொடி ஏற்றுறதுக்கு முன்னாடி தான் இந்த ஊர்வலம் நடக்கும். நிறைய அங்கே முன்னாடி போய் நின்றுடுச்சு கொஞ்சம். ஏதோ வந்து அந்த கப்பலுங்கிறது இங்கே அந்த முனையில் வந்து வந்து நிற்பாங்க. ஏன்னா இது கடை லாஸ்ட் பாயிண்ட், இது முடிக்கிற இடம். இதோடு வந்துட்டு அவங்கவுங்க திரும்பி போகக்கூடிய இடம். அந்த இடத்துல கொஞ்சம் டிராஃபிக் ஆகும். அந்த டிராஃபிக்னால கொஞ்சம் ஸ்லோவாக தான் நின்று நின்று தான் போகும். இந்த பாருங்க, அடுத்தது வருது இப்போது. அது முடிஞ்ச பிறகு அடுத்தது இதுதான். இதுவும் நல்லா ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதெல்லாம் பாருங்கள், லைட்டு ரொம்ப ஜிகு ஜிகுன்ட்டு பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. அது நிறைய இருக்குது இது மாதிரி இன்னும். நான் உங்களுக்கு 4-5 என்னமோ தான் எடுத்து போட்டிருக்கேன். வீடியோ பெருசாக போயிட்டேன்னா நான் அடுத்த வீடியோக்கு உங்களுக்கு நான் போடுறேன். நீங்கள் பார்த்து சந்தோஷப்படுவீங்க. துவா செய்யுங்க. அழகாக எல்லாரும் வந்து மக்களெல்லாம் வந்து மலையில் நின்றாக பாருங்கள். அந்த மலையை வானம் அப்படியே கருக்கள் கட்டிக்கிட்டு நின்றுச்சு.
என்ன கருக்கள் கட்டிக்கிட்டு நிற்கிதே, நம்மளால் எப்படி இது வீடியோ எடுக்க முடியுமா? மழை ஒரு துளி விழுந்தாலும் முடிஞ்சு போச்சு, எல்லாம் பிச்சுக்கிட்டு ஓடணுமே, என்ன செய்யறதுன்னு இருந்தேன். 9 மணி கொடி ஏற்றுறதுன்னு சொல்லிட்டு 9 மணி ஆயிடுச்சு, 10 மணி ஆக போகுது, என்ன ஏற்றலையே, என்ன இதுன்னு நினச்சிக்கிட்டு ரொம்ப இதாக இருந்துச்சு. இப்போ என்ன செய்வார்கள் செய்வார்கள்னு. ஆனால் அது வரைக்கும் சத்தியத்துக்கு கட்டப்பட்டது போல் அந்த மழை வரலை. ஆனால் கருக்கள் சரியான கருக்கள் அப்படி இருந்தது. எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. இவ்வளோ கருக்கள் காரணம் ஒரு துளி கூட மழை பெய்யலையே, கொஞ்சம் கொஞ்சம் சிரமமாக இருந்தால் இப்போ எல்லாம் கரண்ட்டு லைட் வச்சுக்கிட்டு வராங்க பிள்ளைங்க வர்றதெல்லாம் கரண்ட் லைட்டில் தண்ணி பட்டுச்சுன்னு சொல்லுங்கள், எல்லாம் கஷ்டம் தானே. அவ்வளோதான் மனசுக்கு யோசனையாக இருந்துச்சு. ஆனால் ஒரு துளி கூட வரல. எல்லாம் நல்லபடியாக சிறப்பாக முடிஞ்சது. சந்தோஷமாக இருந்துச்சு பார்க்கும்போது. அதை உங்களுக்கு நான் காட்டணும்னு நினச்சேன். ஒரு 3 வீடியோ எடுத்து அதில் 3 இதை எடுத்து நான் உங்களுக்கு ஜாயின் பண்ணியிருக்கேன். இன்னும் இது மாதிரி நிறைய இருக்குது, நான் காட்டுறேன். அதே போல் ஹந்திரி கடைகளையும் நான் உங்களுக்கு காட்டுறேன், நீங்கள் அதையும் பார்க்கலாம். ஒவ்வொரு தெருவாக உங்களுக்கு காட்டுவேன். இன்றைக்கி இப்போ நைட்டு நான் இந்த கொடி ஊர்வலத்தினால ஹந்திரி கடையை நான் எடுக்க முடியல, ரொம்ப ரஷ்ஷாக இருக்குது ஹந்திரி கடை. கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். நான் அதை எடுத்து என்ன பொருட்கள் ஹந்திரியில் விற்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு நான் காட்டுறேன். உங்களுக்கு மீதி வீடியோக்களையும் பாருங்கள். என்னோடய சேனல் வந்து மன நிம்மதிக்கான சேனல், அறிவோம் மன நிம்மதி அன்றாட வாழ்வில் பெறுவது எப்படி அப்படின்னு தான். அதில் திருக்குரான் சொல்லக்கூடியது நிம்மதிங்கிறது ஒரே இடத்தில் இல்லை. நிம்மதிங்கிறது 3 விதமான இடத்துல கிடைக்கிது. ஒன்று இறை சிந்தனை, இது போல் இறை சிந்தனையில் மன நிம்மதி இருக்குது. ரெண்டாவது வீட்டில் மன நிம்மதி. வீடு இல்லாதவங்களுக்கு தான் அந்த வீட்டோட அருமை என்னன்னு தெரியும், வீட்டில் எவ்வளோ நம்மளுக்கு நிம்மதி இருக்குன்னு தெரியும். ஆசை இருக்குண்டா சொந்த வீடு இருக்கணும். இன்னொன்று வாழ்க்கை துணை. எத்தனையோ உலக புகழே நம்ம ஆஸ்கார் அவார்டே வாங்கினாலும் சரி, வாழ்க்கை துணைன்னு ஒன்று பிரச்சனை வரும்போது நம்மளுடைய நிம்மதிகள், சொத்து சுகம், ஆண் பிள்ளை பொம்பளை பிள்ளை எல்லாமே இருந்தாலும் உலக புகழே நம்மளுக்கு இருந்தாலும் நம்மளுடைய கூட வாழ்க்கை துணை வந்து நம்மளுக்கு சிரமமாயிட்டா இடைஞ்சல் ஆகிட்டா நம்மளுக்கு எல்லாம் நிம்மதி நம்மளுக்கு இழப்பு நேருது. அதனால் வாழ்க்கை துணையில் நம்மளுக்கு நிம்மதி இருக்குன்னு தான் திருக்குறள் சொல்லுது. அந்த அடிப்படையில் தான் நான் வந்து 3 பிளேலிஸ்ட்டாக போட்டிருக்கேன். அதனால் வெறும் தர்கா பற்றி மட்டும் வராது என்னோடய சேனலில், 3 விதமான இதுவும் தான் வரும். எல்லாத்தையுமே பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ் சுக்ரு. நீங்கள் நிம்மதியாக இருக்கணும். உங்களுக்கு இது பார்க்குறப்போ சந்தோஷமாக இருந்துச்சுன்னா எனக்கு அதை வந்து என்னுடைய கமெண்ட்ஸில் தெரிவிங்க. தெளிவாக தெரியுதான்னு பாருங்கள். ஏதாச்சும் உங்களுக்கு கூட குறைச்சலாக இருந்தால் சொல்லுங்கள், நான் திருத்திக்குவேன். ஆனால் கடுமையான வார்த்தைகள் எதையும் யூஸ் பண்ணாதீங்க, அது நல்லதில்லை. திருப்பி நம்மளும் அது வந்து கடுமைங்கிறதுக்கு பதில் கடுமையாக அது நல்லா இருக்காது. எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் எடுத்து போடுறேன். இதை நான் ஃபஸ்ட்டு இயர் நான் எடுக்கிறேன். அதுவும் வெறும் செல்ஃபோன் வச்சு தான் நான் எடுக்கிறேன் இதை. அதனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் எடுக்கிறேன். நீங்கள் சந்தோஷப்படணுங்கிறதுக்காண்டி எடுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் என்னோடய சேனலை பார்த்து நிம்மதி அடையணும், நீங்களும் நல்லா இருக்கணும். அல்ஹம்துலில்லாஹ், சுக்ரன். அஸ்ஸலாமு அலைக்கும். தொடர்ந்து என் சேனலை பார்க்குறவங்களுக்கு நன்றி. நிறைய பேர் கமெண்ட்ஸ் போடுறீங்க, அவங்களுக்கு நான் thanks சொல்லிக்கிறேன். கண்டினியூவாக பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற கமெண்ட்ஸ்லேயும் ஹோப்லேயும் என்னோடய சேனல் வளரணும். நான் இன்னும் 4000 வாட்சர்ஸ் வாங்கணுன்னா நீங்கள் எனக்கு கண்டினியூவாக முழுசாக பார்க்கணும். அப்போ தான் என்னால் வந்து 4000 வாட்சர்ஸ் வாங்கி சேனல் மானிட்டைஸ் ஆகும். Thank you friends. அஸ்ஸலாமு அலைக்கும். அல்ஹம்துலில்லாஹ், சுக்ரன்.